kannadasan வீட்டு கல்யாணம் கவிஞரை அதிர்ச்சியில் தள்ளிய சின்னப்பா தேவர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கவியரசர்
கவியரசர் கண்ணதாசனும் தயாரிப்பாளர் சின்னப்பா தேவரும் மிக நெருங்கிய நண்பர்கள் என்பதை சினிமா ரசிகர்கள் பலரும் அறிவார்கள். அந்த நட்பு எந்த அளவுக்கு இருந்தது என்பதற்கு உதாரணமான ஒரு சம்பவத்தை கண்ணதாசனின் மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் சமீபத்திய பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டுள்ளார். கண்ணதாசனின் மகளான ரேவதி சண்முகத்திற்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் பல நாட்கள் அலைந்தும் திருமண மண்டபம் கிடைக்கவில்லையாம். தனது மகளின் திருமணத்திற்காக அலைந்து கொண்டிருந்த கண்ணதாசனை தான் தயாரிக்கும் திரைப்படம் ஒன்றிற்கு பாடல் எழுத வருமாறு சின்னப்பா தேவர் அழைத்திருக்கிறார். வெகு நாட்கள் ஆகியும் கண்ணதாசன் வரவில்லை. ஒரு நாள் சின்னப்பா தேவர் கண்ணதாசனின் வீட்டிற்கு ஆள் அனுப்பி கண்ணதாசனை அழைத்து வர சொல்லியிருக்கிறார். உடனே கண்ணதாசன் சின்னப்பா தேவரின் அலுவலகத்திற்கு சென்றாராம். கண்ணதாசனை பார்த்தவுடன் சின்னப்பா தேவர், உனக்காக நான் ஷூட்டிங்கை நிறுத்தி வைத்திருக்கிறேன், ஆனால் நீயோ எனக்கு பாட்டு எழுதி கொடுக்க மாட்டேங்கிற என்று கடிந்தாராம். அதற்கு கண்ணதாசன், என்னுடைய பொண்ணுக்கு திருமணம் நிச்சயம் செய்துவிட்டேன், திருமண மண்டபம் கிடைக்கவில்லை, அதனால் அலைந்து கொண்டிருக்கிறேன் என கூறியுள்ளார். கல்யாண மண்டபம் கிடைக்கலையா, நீ தான் கவிதான்னு ஒரு ஹோட்டல் வச்சிருக்கியே, அங்க பண்ணலாமே என சின்னப்பா தேவர் கூற, அதற்கு கண்ணதாசன், அங்கே பெரிய இடம் இருக்கிறது, ஆனால் அங்கே மண்டபம் இல்லை என கூறியிருக்கிறார். கண்ணதாசன் இவ்வாறு சொன்ன மறுநிமிடம் சின்னப்பா தேவர், அவ்வளவுதானே, மண்டபம் கட்டிக்கோ என கூறியபடி அங்கேயே தனது பையிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாயை எடுத்து கண்ணதாசனிடம் நீட்டினாராம். இது குறித்து அண்ணாதுரை கண்ணதாசன் அப்பேட்டியில் கூறிய போது, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. அந்த காலத்தில் நாற்பதாயிரம் ரூபாயை வைத்து ஓஎம்ஆர் ரோட்டில் நாற்பது ஏக்கர் வாங்கலாம். அந்த அளவுக்கான பணத்தை எனது தந்தைக்கு சின்னப்பா தேவர் தந்தார் என கூறியிருந்தார். சின்னப்பா தேவர் பணம் கொடுத்த பிறகு மண்டபத்தை கட்டி அந்த மண்டபத்திற்கு தேவர் மண்டபம் என்று பெயர் வைத்தார்களாம். அந்த மண்டபத்தில்தான் கண்ணதாசன் மகளின் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. அந்த திருமணத்தில் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் போல சின்னப்பா தேவர் கண்ணதாசன் கூடவே இருந்தாராம்.
கவியரசர் என்று போற்றப்படும் கண்ணதாசன் தமிழுக்கு மிக பெரிய பெருமைகளை சேர்த்தவர் என்பதை ரசிகர்கள் பலரும் அறிவார்கள். அவரது சிந்தனையில் உதிக்கும் பாடல் வரிகள் அனைத்துமே
ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் பொக்கிஷமாக சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு மதிப்பு மிக்கவை. அந்த அளவுக்கு தமிழிலே சிறந்த புலமையும் கவிதையில் சிறந்த நடையும் கொண்டவர் கண்ணதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் கவித்துவம் மிக்க கருத்துமிக்க பல திரைப்பட பாடல்களை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். அப்போது முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் உள்ளிட்ட பல ஹீரோக்களுக்கும் கண்ணதாசன் பல பாடல்களை எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் பாடல் சிவாஜி பாடல் என சொல்வது போல கண்ணதாசன் பாடல் என சொல்லும் அளவுக்கு அவரின் பாடல்கள் ரசிகர்களிடம் சென்றடைந்தது. காதல், தத்துவம், சோகம், ஆன்மீகம், விரக்தி என எல்லாவற்றையும் தனது பாடல்களில் எழுதுவார் கண்ணதாசன். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான்
நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.